ஹலோ ஆஸ்பிரண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் புத்தகத்தில் இருக்கிற இலக்கணம் தான் வந்து பார்க்க போகிறோம். இயல் 3ல் என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. 6 வகையான பெயர்ச்சொல் வந்து இருக்குது. பெயர் சொல்ல 6 வகையான நம்ம பிரிக்கலாம். அதில் ஒன்று தான் வந்து தொழிற்பெயர். அதை தான் வந்து பார்க்க போகிறோம். உழவர் செய்யும் தொழில் உழுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. உழவர் வந்து என்ன தொழில் செய்கிறாங்க அப்படின்னா உழுறது, நிலத்தை வந்து உழுற தொழில் வந்து செய்கிறாரு. தையல்காரர் செய்கிற தொழில் பார்த்தீங்கன்னா தைத்தல். இந்த தொடர்களில் பார்த்தீங்கன்னா உழுதல், தைத்தல் என்பன வந்து என்னென்னா செயல்களோட பேராக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம், ஒரு செயல் செய்கிறோம், அதோட பேராக வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து என்னென்னா அதுதான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தைத்து கொடுத்தார், இங்கே வந்து என்னென்னா அந்த செயலை மட்டும் குறிக்குது. தைத்தல் அப்படின்றது அந்த செய்யற அந்த தொழிற்பெயரை குறிக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உழுதல், தைத்தல் அப்படின்றது செயலோட பேராக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு ஒரு செயல் அல்லது வினையோட பேரா அமைஞ்சுது அப்படின்னா அதுதான் தொழிற்பெயர் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொழிற்பெயரானது பார்த்தீங்கன்னா என்ன காட்டாது, இடம் காட்டாது, காலம் காட்டாது, பால் காட்டாது அப்படின்னு சொல்றாங்க. எண் அப்படின்னா எத்தனை பேர் அங்க இருக்காங்க, ஒருமையா பன்மையா அப்படின்றத காட்டாது. இடம் அப்படின்னா என்னன்னா நம்மளை பத்தி இதை சொல்றோமா, இல்ல எழுத்தாப்புல இருக்கிறவங்கள பத்தி சொல்றோமா, இல்ல மூணாவது மனிதர் அவங்கள பத்தி சொல்றோமா அப்படின்னு தெரியாது. காலம் அப்படின்னா நம்ம இறந்த காலத்தை குறிக்கிறோமா, நிகழ்காலத்தை குறிச்சு சொல்றோமா, இல்ல எதிர்காலத்தை குறிச்சு வந்து இதை சொல்றோமா அப்படின்னு நமக்கு தெரியாது. பால்னு பார்த்தீங்கன்னா ஆண் பாலா, பெண் பாலா, பலர் பாலா, எந்த பால் வகை அப்படின்னு வந்து தெரியாது. அந்த ஐந்து வகை பால் வகையிலையும் இந்த மாதிரி எதையுமே வந்து இந்த தொழிற்பெயர் காட்டாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது படற்கை இடத்துல மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. படற்கை அப்படின்னா இன்னொரு இப்ப தன்மை, முன்னிலை, படற்கை அப்படின்னு சொல்லுவாங்க, மூவிடம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல வந்து தன்மை, இப்ப நான் படித்தல் அப்படின்னு சொல்லிட்டு வராது. இப்ப என்னை பத்தி சொல்லும்போது நான் படித்தல் அப்படின்னு சொல்ல மாட்டேன், நான் படித்தேன் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். இப்போ மூணாவதா ஒரு மனிதர்களை பத்தி பேசும்போது தான் வந்து என்னன்னா அந்த படித்தல், ஆடல், நடிப்பு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு நம்ம பயன்படுத்துவோம். மூணாவதா ஒரு மனிதரை பத்தி பேசும்போது தான். மூணாவதா ஒரு மனிதர் அப்படின்னாவே என்னன்னா படற்கை அப்படின்ற இடத்துலதான் வரும். அந்த இடத்துல மட்டும் தான் நம்ம பயன்படுத்துவோம் தொழிற்பெயரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு தொழிற்பெயருக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து என்னன்னா எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயரை பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையா வந்து மொத்தமா வகைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல பாருங்க, விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை. இதில் இந்த தொழிற்பெயர்லாம் கவனிச்சு பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா நட, உண், வாழ் இப்படின்னு சொன்னாலே பொருள் வந்து நம்மளுக்கு விளங்குது. ஆகிய வினைப்பகுதிகள் வந்து என்னன்னா தனியா வராம நட அப்படின்னு வரல, நடத்தல் அப்படின்னு சொல்லிட்டு தல் அப்படின்றது பின்னாடி சேர்ந்து வந்திருக்கு. உண்ணல், உண் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு புரியும். ஆனா உண்ணல் அப்படின்னு பின்னாடியே அல் சேர்ந்து வந்திருக்கு. வாழ்வு, வாழ் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு புரியும், ஊ சேர்ந்து வந்திருக்கு. வாழ்க்கை, வாழ்னு சொன்னாலே புரியும் நம்மளுக்கு, கை அப்படின்றது சேர்ந்து வந்திருக்கு. இந்த மாதிரி தல், அல், ஊ, கை அப்படின்ற விகுதிகளோட சேர்ந்து தொழிற்பெயரா வந்து விளங்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவ்வாறு வினை பகுதியுடன் தொழிற்பெயர் வந்து சேர்ந்து வந்தா அது பேரு என்ன தொழிற்பெயர் அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எடுத்துக்காட்டா வந்து என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பின்னாடி என்னென்ன விகுதிலாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தல், அல், அம், ஐ வரலாம், கை அப்புறம் வரலாம், வை வரலாம், கூ வரலாம், பூ வரலாம், ஊ வரலாம், தீ வரலாம், சி வரலாம், மை வரலாம் இப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து தொழிற்பெயருக்கான விகுதிகள். அதாவது விகுதி பெற்ற தொழிற்பெயர் இருக்குல்ல, அதுக்கான விகுதிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டும் இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க. தள்ளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? தருதல். அல்லுக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க? கூறல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆடல், ஆடலும் சொல்லலாம் அல்லுக்கு, ஆடல் பாடல் எல்லாம் சொல்லலாம். ஆட்டம், அம் அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க? ஆட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. விலை, விலையில என்னன்னா ஐ அப்படின்றது கொடுத்துருக்காங்க. வருகை, கைக்கு வந்து என்ன எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்கன்னா வருகை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பார்வை, இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா வை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. போக்கு, இதுல பாத்தீங்கன்னா கூ அப்படின்றதுக்கு எக்ஸாம்பிளா போக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நட்பு, அதுக்கு பூ கொடுத்துருக்காங்க. மறைவு, அதுக்கு ஊ கொடுத்துருக்காங்க. மறதி, அதுக்கு தீ கொடுத்துருக்காங்க. உணர்ச்சி அப்படின்னா சி அப்படின்னு சொல்லிட்டு முடிகிற பெயர். கல்வி பாருங்க, கல் அப்படின்னு சொன்னாலே நமக்கு புரியுது, கல்வி அப்படின்னு சொல்லிட்டு விகுதி பெற்ற தொழிற்பெயரா கொடுத்துருக்காங்க. செய்யாமை, இதுல பாத்தீங்கன்னா மை அப்படின்ற ஈற்று தொழிற்பெயரா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா முதநிலை தொழிற்பெயர். இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது, இதெல்லாம் வந்து எடுத்துக்காட்டா கொடுத்துருக்காங்க. இடி கொதி அப்படின்றத இடித்தல் கொதித்தல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஆக்சுவலா சொல்லணும். என்னும் சொற்களின் பகுதி அப்படின்னு சொல்றாங்க. இடி கொதி அப்படின்றத இடித்தல் கொதித்தல் அப்படின்றதுல பாதி தான் கொடுத்துருக்காங்க. இவ்வாறு பாத்தீங்கன்னா ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களின் பகுதியை முதநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவலா இருக்கு, ஒருமை வினையா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இடி, செல், போ அப்படின்னு சொல்றோம்ல, இது வந்து ஒருமை வினையா இருக்கு, ஒருத்தங்களை ஏவுற மாதிரி இருக்கு. ஓடு, செய், படி, நடி இப்படிலாம் சொல்றது என்ன, ஒருத்தங்களை ஏவுற மாதிரி இருக்கு ஒரு விஷயத்துக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினை சொற்களோட பகுதியை பார்த்தீங்கன்னா முன்னிலை முதநிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. முதநிலை பார்த்தீங்கன்னா எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயர் வந்து என்னன்னா அமைவது வந்து என்னன்னா முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. செல்லமாக ஓர் அடி அடித்தான். அடி அப்படின்றது அடித்தல் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா அது விகுதி பெற்ற தொழிற்பெயர். அடி அப்படின்னு மட்டும் வந்திருக்கு, ஆனா இது முதநிலை தொழிற்பெயர்.
அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். புகழ், புகழ் அப்படின்றது புகழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து என்னன்னா தொழிற்பெயர், விகுதி பெற்ற தொழிற்பெயர். இதுவே வந்து புகழ் அப்படின்னு சொல்றாங்க, அதனால முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்றாங்க. இவற்றில் பார்த்தீங்கன்னா அடிக்கோடிட்ட சொற்கள் வந்து விகுதி பெறாமல் தம் பொருளை வந்து உணர்த்துது. அதனால இது வந்து என்னன்னா முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி விகுதியே பெறாம ஒரு தொழிற்பெயர் வருது அப்படின்னா அதுதான் முதநிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அடுத்தது முதநிலை திரிந்த தொழிற்பெயர்னா என்னன்னு பார்ப்போம். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவில் சூடு குறையவில்லை அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. இத்தொடர்கள்ல பாத்தீங்கன்னா பேரு, சூடு ஆகியவற்றையெல்லாம் கவனிச்சு பாருங்க. பேரு, சுடு, சுடு அப்படின்ற பகுதிகளோட முதல் எழுத்து தான் நீண்டு போய் வந்திருக்கு. பெறுதல், அதுதான் வந்து என்னன்னா பெறுதல்னு வந்தா என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். பெரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தா முதல்நிலை தொழிற்பெயர். இதுவே பேரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தா என்னது? விகுதி வந்து என்னன்னா முதல்நிலை வந்து திரிஞ்சிருச்சு. பே அப்படின்றது பே பெருசா திரிஞ்சிருச்சு. அதனால என்னதுன்னா முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுடுதல்னா என்னதுன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். இதுவே சுடு அப்படின்னா என்னது? முதல்நிலை தொழிற்பெயர். சூடு அப்படின்னா என்னன்னா முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த எழுத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து நீண்டு பேரு, சூடு என திரிந்து தொழிற்பெயர்களாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு பார்த்தீங்கன்னா முதநிலை திரிவதால உருவாகும் தொழிற்பெயர் தான் என்னன்னா முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா விடு, விட வந்து எப்படி மாறி இருக்குன்னா வீடுன்னு மாறி இருக்கு. மின் அப்படின்றது மீன்னு மாறி இருக்கு. கொல் அப்படின்றது கோல்னு மாறி இருக்கு. உடன்படு அப்படின்றது உடன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயர்ல 3 வகைகள் வந்து இருக்கு. அந்த 3 வகைகளுக்கும் வந்து என்னன்னா எடுத்துக்காட்டோட என்னன்னா என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நம்ம பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.